அல்லாஹ் தன்னுடைய ஃபழ்ல் ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹுவை நினைக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை இடம்பெற செய்திருக்கிறான் என்ற இந்த விஷயம் சாதாரணமான ஒன்று அல்ல. நீங்கள் என்று வரவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது நான் வரவில்லை, ஏதாவது காரண காரியங்கள் ஏற்பட்டிருந்தால் இந்த மஜ்லிஸ் இங்கே நடக்குமா? நான் பேசியிருக்க முடியுமா? நீங்கள் கேட்டிருக்க முடியுமா? இந்த நிகழ்ச்சி அல்லாஹ்வுக்கு பிரியமானதா இல்லையா? இவ்வளவு அல்லாஹுக்கு பிரியமான இந்த விஷயத்தை நம்முடைய மறதி நிலையில் உலக வாழ்வு தான் சதம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பு இருக்குது என்பதை சொல்வதற்கும் கேட்பதற்கும் மான ஒரு நல்ல மஜ்லிஸிலே நாம் பங்காளராக ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயம் சுயமாக நடந்த ஒன்றல்ல, அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். இந்த சீதை கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு இந்த முகத்தை பார்த்து. அல்லாஹ் சொன்ன இப்படி ஒரு ஆள் அப்துல் அசீஸ்ன்னு சொல்லி பூ பூந்தோட்டத்தில் இருக்கிறாங்க, நல்ல புள்ள, ஏன் ரொம்ப ஒதுக்கி வச்சிருக்கேன், மனசில் எண்ணத்தை போட்டு அனுப்பி வை. திடீர்னு திடீர்னு மனசில் எண்ணம் வந்துச்சு, வந்தேன்னு வந்திருக்கிறான். எத்தனை பேர் அல்லாஹ் கொண்டு வந்திருக்கு. அல்லாஹ் நினைக்கிறான் வந்திருக்க முடியுமா? யோசிச்சு பாரு. நம்முடைய எதிர்கால வாழ்க்கை நாளை என்ன நடக்குமோ, மாதா தக்ஸிபு கதா, நாளை என்ன நடக்கும் தெரியாது. இது அல்லாஹ் செய்த உபகாரம் அல்லவா? நமக்கு பணம் கிடைத்தால் ஆஹா அல்லாஹ் எனக்கு வாரி கொடுக்குறான். அல்லாஹுடைய தீன் கிடைத்து, அல்லாஹுடைய ஞாபகம் கிடைத்து, அல்லாஹுக்கு விருப்பமான சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்தில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருவதை வாய்ப்பாகவே மனிதர்கள் நினைப்பதில்லை. யோசிச்சுப்பார் செய்தவர்களே, நம்முடைய மனசில் அல்லாஹை பற்றி சிந்தனை, நம்முடைய வீக் மிகவும் வீக்கான ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை. யானையும் பூனையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு அவைகளுக்கு இல்லை. இப்போ என்ன சாப்பிடணும், இப்போ என்ன குடிக்கணும், சில உணர்வு தூண்டுதல் உதிப்புகள் ஏற்படும் போது அதை செய்து கொண்டே செல்கின்றன. அதற்கப்பால் என்ன நடக்கும் தெரியாது. ஆனால் நமக்கு நம்முடைய வாழ்க்கையை பற்றியும் தெரியும். நம்முடைய மனைவி, மக்கள், வியாபாரம், தொழில், விவசாயம் அத்தனை பற்றியும் அக்கு வேறு ஆணி வேறாக நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இத்தனை தொடர்புகளுக்கு மத்தியில் நம்முடைய வாழ்க்கையை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விஷயத்திலும், நம்முடைய மனைவி மக்களுடைய வாழ்க்கை சரியாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்திலும், பொருளாதார நிலையில் வீக்காக தொய்யல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற விஷயத்திலும் எவ்வளவு கண்ணும் கருத்துமாக நம்முடைய சிந்தனை செயலெல்லாம் ஈடுபாடு உடையதாக இருக்கிறது என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டிய விஷயம் அல்ல, உண்மைத்தான்.
அது இப்படியே இருந்து விட்டால், இதுக்கு மாற்று என்று ஒன்று வராமல் இருந்து விட்டால் பிரச்சனையில பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் திடீர் திடீர் என்று எல்லாவற்றிலும் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றனவே. மேலே இருக்கும் கீழே போகிறான், கீழே இருக்கும் மேலே போகிறான், நல்லா இருக்கான் வியாதியில் வர்றான், செல்வந்தன் ஏழையா போகிறான், என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உலகத்தில் நடக்கும். இதுதான் இந்த இன்று ஓதப்பட்ட இரண்டாவது குர்ஆனுடைய ஆயத்து. மாதா தக்ஸிபு கதா இரண்டே போகிறோம். நாம் நினைக்கிறோம் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகுவதற்கு நம்முடைய மேலே சொன்ன காரணங்கள் என்பதா. அல்லாஹ் சொல்கிறான், அப்படி அல்ல, நான் தான் பங்கீடு செய்கிறேன். நானும் கசம் நாம் ஐஷத்தம் ஃபில் ஹயாத்தி துன்யா, மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி அவர்கள் வாழ வேண்டும் என்ற பங்கீட்டை நான் தான் செய்கிறேன் என்று படைத்தரப்பு சொல்கிறார். மறுக்க முடியுமா? நடக்கிறதா இல்லையா? நம்முடைய வாழ்க்கையை எத்தனை பேர் பார்க்கிறோம். இதெல்லாம் புத்தியை கொண்டு, சிந்தனையை கொண்டு, அறிவை கொண்டு ஆய்வு செய்யும் பொழுது உள்ளால் உள்ளபடி இதுதான் உலகம் என்பதை நாம் மறுக்கவே முடியாது.